நண்பர்களுக்கு வணக்கம் அஹ் அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஹ் லாரன்ஸ் சொன்னா முதல் முறையா பேசும்போது பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க நேரா போய் உட்கார்ந்தா முதல் முறையா உட்காரும் போது அவர் ஒரு நடிகராகவும் நான் அவரை நம்ம போய் உட்கார்ந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் பைசா ஆரம்பிச்சிருப்பா அதுதான் உடன்திறப்பு மாதிரி அச்சா ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கா அந்த போட்டோ எடுத்துட்டு எங்க அம்மா நினைச்சேன் நான் பெத்த பிள்ளை மாதிரியே இருக்கடி பண்ணாங்க அம்மா அவர் நீங்க பெத்த இல்ல இந்த உலகத்துல எல்லாரும் பெத்த பிள்ளை அவர் இருக்காரு அது கண்ணனி அம்மா வந்து ஊரு உலகத்துல எல்லாருக்கும் அவர் பிள்ளை அப்படின்னு ஒப்படைச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம் மாற்றம் நிறைய சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தினால் நிறைய விஷயம் மாறப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் பேசும்போது நிறைய பேச ஆரம்பிச்சோம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படும் போது அண்ணா கிட்ட இருந்து வந்த முதல் வார்த்தை விவசாயம் விவசாயம் முதல்ல ஹெல்ப் பண்ணா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாங்க எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்தியாவினுடைய முதுகல் வந்து விவசாயின்னு சொல்லுவாங்க அதனாலதான் யாருமே திரும்பி பாக்குறது இல்லையோ என்னவோ தெரியல திருசாவினுடைய கஷ்டம் நமக்கு தெரியாது இல்ல கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் நிறைய கடன் பிரச்சனை நிறைய நான் ஒண்ணும் இல்ல நீங்க கிராமங்கள போய் திருவோரத்துல ஒரு கீரை கட்டி எவ்வளவுன்னு கேட்டா பத்து ரூபான்னா அந்த பாட்டி அரை மணி நேரம் திருட்டு போறான் பத்து நோயா பத்து லோரானு ஆனா கண்ணாடி ஷோரூம்ல வச்சிருந்தா எவ்வளவு வேணாலும் கொடுத்து வாங்கிட்டு போடுவேன் அது வேற பிரச்சனை ஆனாலும் கிராமங்கள்ல இன்னமும் கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க அதற்கு ரொம்ப அழகா ஒரு மூலதனமா அந்த டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கறதும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஆனா இந்த உலகத்திலேயே கூடாத சாயம் ரெண்டு இருக்கு நம்ம துணி சாயம் நிறுத்துருச்சுன்னா போட முடியாது விவசாயம் நிறுத்துருச்சுன்னா நம்மளால சத்தியமா வாழ முடியாது அதெல்லாம் உண்மையான விஷயம் சோ விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது எப்படி அண்ணனுக்கு இந்த விஷயம் தோணுச்சு முதல்ல விவசாயிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணனும்டா கிராமம் கிராமமா போகணும் எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அதற்கு நீங்க எல்லாம் கூட இருக்கணும் அண்ணா கூட நாங்க எப்பவுமே அங்கதான் இருக்கோம் ஏன்னா நாங்களும் கிராமத்துல இருந்து வந்தவங்க அதனால இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நீங்க விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அவங்க அவங்களுக்கு திரும்ப கோடி விஷயம் கொடுப்பாங்க அது சத்தியமான உண்மை அது அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது சரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் மாற்றம் உதவி செய்ய போகுது அப்படின்னு கேட்டா இல்லடா அடுத்து இன்னொரு விஷயம் அப்படின்னா அது என்ன விஷயம் கல்வி வந்து வேணும் கண்டிப்பா படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எனக்கு உண்மையிலே பயங்கர ஷாக்கா இருந்தது எப்படி இந்த மனுஷன் இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு அது குறிப்பா அவர் வளர்ப்ப பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்ததே கல்வி மட்டும்தான் வள்ளுவன் ரொம்ப அழகா சொல்லுவான் வள்ளுவன் ஏகப்பட்ட குரல் எழுதியிருக்காரு அதுல ஒரு குரல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் கற்க கசடர கற்பவை கற்றப்ப நிற்க அதற்கு தகன் வள்ளுவன் இந்த குரலை நீங்க நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே துணை கால் இருக்காது வள்ளுவன் ஏதாவது ஒரு விஷயத்த சும்மாலாம் வைக்க மாட்டான் இந்த குரல்ல ஏன் துணை கால் வைக்கலன்னா நீ படிப்புன ஒரு விஷயம் இருந்ததுன்னா உனக்கு யாருடைய துணையும் இல்லாம தனியா நிக்கலாம் அதுக்காகவே நீ படிச்சுட்டு போன எனக்கு தெரிஞ்ச லாரன்ஸ் அம்மா ஏன் துணையோ எனக்கு தேவை நீ படிச்சிரு படிச்சுன்னா நீ யாருடைய துணையும் இல்லாம நிக்கலாம் அப்படிங்கறதுக்காக கல்விங்கிற ஒரு விஷயத்த மாற்றத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்து அம்மா விவசாயம் கல்வியான்னு கேட்டேன் அது எப்படி அடுத்து மருத்துவத்திற்கும் நான் ஏதாவது உதவி செய்யணும்னு எனக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்தது இவ்வளவு அடுக்கடுக்கா கொண்டு வர்றீங்களே மருத்துவம் இன்னைக்கு கண்டிப்பா தேவைப்படுதுங்க நம்ம சாப்பிடுற சாப்பாடு நல்ல சாப்பாடா எல்லாம் பார்க்கும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பயம் வரும் ஃபாஸ்டா போடுவோமோ அப்படிங்கற ஒரு பயம் எனக்கு கொண்டுட்டே இருக்கும் அப்படி மேல வைசை தூக்கி போடும்போது நான் மேல பாட்டன் பாட்டி இருக்கியா கூப்பிடுறியா அப்படின்னு எனக்கு அந்த பயம் எல்லாம் இருக்கும் நம்ம என்ன உணவு சாப்பிடுறோம் நம்ம எப்படி வாழறோம் இதை விட பிரியா போடுவோமோ நேத்து கோவி ஷீல்ட பத்து ஒரு விஷயம் வந்தது எங்க மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணது நீ கோவி ஷீல்டு தாம அந்த இருந்துச்சு இந்த நேரம் ராத்திரி நீ போன் பண்றியேன்னு அவ்வளவு பயம் மருத்துவம் சாரம்பம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு வளரக்கூடிய பிள்ளைகள் குழந்தைங்களுக்குலாம் சுகர் எனக்கு இருக்கு ஒரு காலத்துல உணவா மருந்துன்னு சாப்பிட்டோம் இன்னைக்கு உணவே மருந்து மாதிரி இருக்கோம் இவ்வளவு இவ்வளவு அப்படின்னு எனக்கு பிள்ளைகளுக்கு ஹார்ட் பேஷன் சுகர் ஏகப்பட்ட விஷயங்கள் கேன்சர்னா எனக்கு சின்ன தெரியவே தெரியாது இன்னைக்கு ரொம்ப சகஜமா ஒரு நூறு குழந்தைகள்ல நாலு குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு இதெல்லாம் என்ன பண்ண போறோம் எப்படி இந்த சமுதாயத்தை ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா மாற்ற போறோம் அப்படின்னு தெரியல நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க இயற்கையான உணவை உண்பதற்கு நிறைய பெரியவங்க இருக்கீங்க சொல்லிக் கொடுங்க பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு

விஷயம் முடிச்சிடறேன் பணம் காசு கொடுத்துதான் உதவி பண்ணணும் அப்படின்னு கிடையாது தானத்தில் சிறந்த தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க அன்னதானம் சொல்லுவாங்க பணம் கொடுத்த என்ன தானம் ரத்த தானம் நிறைய சொல்லுவாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் நல்ல வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு தானமா கொடுங்க அதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த தானம் நீ நல்லா பண்ற நீ நல்லா இருக்க நீ சூப்பரா இருக்க நம்ம வெள்ளத்துல எல்லாம் அந்த உதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கே ஒருத்த மெசேஜ் ஒரு ஒரு மீன் சமைச்சிருந்தான் ஆக அரம்பி நிசான்னு பார்த்தா ஆயா வேண்டா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன் என்ற இதுக்காக நான் என்ன புல் மேக்கப்ல ஏதா பண்ணி நிற்க முடியும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது அவர்கள் மனதை காயப்படுத்துற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தாதீங்க அதை நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுட்டு இந்த மாற்றம் உலக முழுக்க யாருக்கும் ஏமாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாருமே லாரன்ஸ் ஒரு பெரிய கைத்தடல் கொடுத்து வாழ்த்து கொடுக்கணும் இந்த வயதுல இவ்வளவு ரசிகர்களை சம்பாதிச்சது மட்டும் கிடையாது எத்தனையோ குடும்பங்களை சம்பாதிச்சிருக்காங்க அதையும் தாண்டி நாங்கள்லாம் டிவியில பார்த்து வியந்த எஸ் ஜி சூர்யா சார் ஒரு மிகப்பெரிய நடிகர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு இயக்குநராகி இன்றையோடு இருபத்தி ஐந்து வருடம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு பெரிய கைத்தடல் கொடுக்க இயக்குனரா நடிகரா எத்தனையோ விஷயங்கள் சாதிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் மாற்றத்துல உணர்ஞ்சு நானும் ஏதோ ஒரு மாற்றம் என்னால செய்ய முடியும்னு நிரூபிக்கிறதுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி எல்லாரும் மாற்றத்துல இருப்பா இனிமே யாருக்கும் ஏமாற்றம் வராத அளவிற்கு பார்த்துக் கொள்வோம் நன்றி வணக்கம் டிவி சீரியலில் ஒரு காமெடி நடிகராக வந்து பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் நிறைய டிவிலாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன் இவங்க பேசுகிறத பார்த்து என்னங்க ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு பேசிகிட்ருக்காங்க அவங்க எம்எல்ஏனா அரசியல் நினைச்சிடாதீங்க கோத்து விட்டுறாதீங்க தெளிவா இது ஒன்லி சேவை மட்டும்தான் ஸோ நீங்கள் பண்ணுற அந்த சேவையை பார்த்து இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்து உங்கள் நான் ஒரு டிராக்டர் கொடுக்குறேன் உங்கள் ஊரில் வச்சு உங்கள் ஊரில் அந்த டிராக்டர் வைக்கணும் அந்த டிராக்டர் நீங்கள் யாரெல்லாம் ஊரால் பயன்படுற மாதிரி விற்காதீங்க எத்தனை விவசாயி வேணுமோ அத்தனை விவசாயிங்க தினமும் எடுத்துகிட்டு போயிட்டு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டோம் அதை பார்த்துக்கிற பொறுப்பு நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ இந்த மாற்றம் எனக்கே தெரியாது நான் ஈடுபி பார்த்துட்டேன் சாமி மாற்றம் மாற்றம் லாரன்ஸ் ஆரம்பிச்சார் என்ன எதுவும் ஷாக் ஆகிடுச்சு சரி அப்புறம் ஆரம்பிச்சி ஃபோன் கூட நான் போட்டு பேசல அவரே வந்தார் வீட்டுக்கு என்ன பண்ண நடக்குது அப்படின்ட்டேன் என்னமாண்ணாரு நான் மாற்றம் வரது எதுவும் சொல்லலையே என்னட்டாடு சிரிச்சிட்டே தலையாற்றினார் தெரியாமல் அவனை கொஞ்சம் எதுவுமே ஒரு சஸ்பென்ஸ் அதான் எனக்கு சொல்லுவார் அதனால் சரி அப்படின்னு கொஞ்ச நாள் இருந்தேன் இன்னைக்கு கூப்பிட்டா ட்ரஸ்ட்டுக்கு வம்மான்னு சொல்லி கூப்பிட்டா அவரே அதிர்ச்சி ஆகி போச்சு அப்புறம் இங்கே வர வச்சார் இங்கே பேசும்போது தான் தெரிஞ்சுது பெரிய மாற்றமும் உருவாகிருக்குதுன்னு என் பிள்ளை அப்போ இருந்தே உதவி பண்ணுவார் என்னெல்லாம் தெரியும் ஆனால் இது பெரிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு இது அப்படியே இருக்கணும் சேவையாகவே இருக்கணும் அரசியல் மட்டும் ஆகிக்கடாதப்பா மகள் மக்கள் சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு

ஏற்கனவே நான் எல்லாருக்கும் போயிட்டு குழந்தைங்க இவர் எல்லாருக்கும் கோயில் கோயிலாக போய் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன் அது மக்கள் நல்லா இருக்கணும் காலையில் இழந்தவொன்னே பூமியை தொட்டு கும்பிடுவேன் பூமி மாத்தா எல்லாரும் நல்லா வச்சுக்கோ மக்களை எல்லாரும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு வணங்குவேன் பூமி அப்படின்னா காலையை தரையில் வைப்பேன் கட்டில் விட்டு உட்காந்து தரையில் காலை வைக்கவே மாட்டேன் குனிஞ்சி கையை வச்சு பூமி மாத்தா வேண்டிப்பேன் அப்புறம் அஞ்சு பங்கு எங்களை காக்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன் அதனால தெய்வந்தான் சாமியை வணங்குங்க தெய்வம் தான் நம்மளுக்கு அவங்கள மறக்கவே கூடாது அவங்க இருந்த நம்ம எல்லாமே நல்லா இருப்போம் நல்ல மேலே வரும் என் குழந்தை இன்னும் தீர்காயசோட இருந்த எல்லாருக்கும் நல்ல சர்வ் பண்ணணும்னு ஆசை இந்த கொரோனா காலத்துல கொஞ்சம் ஸ்டாப் ஆகி ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு என்னை சார்ந்த இந்த ருசின் எல்லார்கிட்டையும் வருத்தப்பட்டேன் என்னமான் டிரஸ் நத்தமில்லாம வீட்டில் கஷ்டமாக இருக்குதுமா அது மறுபடியும் ஷார்ட் ஆயிடுச்சு நிறையன்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இது தான் என்னுடைய சந்தோஷம் நன்றி வணக்கம்